இப்ப ஒரு ராஜயோக ஜாதகம்னா எப்படி இருக்கும்?
ஒரு கன்னியா லக்கணம் எடுத்துங்க.
உதாரணத்துக்காக சொல்லுங்க.
கன்னியா லக்கணத்துக்கு
கால சர்ப்ப தோஷம்னா என்ன? அது வாழ்க்கையை பாதிக்குமா?
kala sarpa dosham இருக்கு, கால சர்ப்ப யோகம் இருக்கு, ரெண்டு இருக்கு.
ம் ம்
ராகு வந்து மேசத்தில் இருந்தாலோ கடகத்தில் இருந்தாலோ
அது யோகம் என்ன பண்ணும், தோஷம் என்ன பண்ணும்?
யோகம் வந்து பெருமை செல்வாக்கு அந்தஸ்து விருத்தி கீர்த்தி கொடுக்கும்.
ம்
தோஷம்னா
நம்ம எண்ணத்தை தீர்மானிக்க கூட கர்மாவோட வேலையா தான் இருக்குமோ?
சத்தியம். செவ்வாய் சனி சேர்ந்தா நோய் பிணின்னு சொல்றது அப்பட்டமான போய்.
ம்
செவ்வாய் சனி சேர்ந்து ராஜ சிம்மாசன வாழ்க்கை அதெல்லாம்.
guru sandala yogam என்னது?
guru sandala yogam பெரிய யோகம்.
ம்
குரு சந்தானம் சேர்ந்து லக்காதி
உங்களை சோதிக்க வந்திருப்பாங்கல்ல அந்த டயத்துல, சோதிக்க வந்திருப்பாங்கல்ல உங்களை?
ஏகப்பட்ட சோதி இந்த பெரிய ஒரு சோதி பெரிய தலைவர் அனுப்பிச்சு விட்டாரு. அது எக்கச்சக்கமாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. வந்து 1 5 9 குறைவெல்லாம் சுபகரப்பட்டு
என்ன கேட்டாங்க, என்ன நடந்துச்சு?
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
உங்களை சோதிக்க வந்திருப்பாங்கல்ல அந்த டயத்துல, சோதிக்க வந்திருப்பாங்கல்ல உங்களை?
ஏகப்பட்ட சோதி இந்த பெரிய ஒரு சோதி பெரிய தலைவர் அனுப்பிச்சு விட்டாரு. அது எக்கச்சக்கமாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. வந்து அது மேலே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு 5-6 பேர் வந்துட்டாங்க.
என்ன கேட்டாங்க, என்ன நடந்துச்சு? ம் ம் ஜோதிடர்களா?
ஆமாம், ஜோதிடர் அவர் அனுப்பிச்சு விட்டுருக்காரு தலைவர்.
ம் ம் ம்
எப்படி பார்ப்பேன்னு சொல்லி, நீ படிச்சிருக்கியா? நான் படிக்கல. எத்தனை நம்ம படிக்கிறேன். போட்டு போட்டிருக்கேன். ஆமாம், போட்டு போட்டு தெரியாம ஏன் போட்டு போடுற? போட்டிருக்கேன். என்ன படிச்சிருக்க? நான் படிச்சதில்லை. எப்படி ஜோதிடம் பார்க்குறேன்? ஏன் தெரிஞ்சா பார்க்குறேன். அப்போ ஒரு ஏமாத்துறியா? எனக்கு தெரியாது. உட்காண்டேன். நான் கேட்கிறேன், பதில் சொன்னால் இருக்கலாம்.
ம்
இல்லை நீ ஜோதிடர் போட்டு எடுத்து காலி பண்ணாங்க. ஒரு ஜோசி தெரியுமா? யார் அனுப்பினாங்க? ஒரு தலைவர் அனுப்பினார். உலக மகா சோசிய தலைவர் அனுப்பினார்.
தெரியுது. ம்
சரிட்டு தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அப்படியே பார்க்குறேன். அப்போ தான் பார்க்குறேன். நான் கேள்வி பதில் சொல்லு. சரி கேட்குறேன். தெரியாது கேட்குறீங்கிற ஐயா புத்தகம் சத்தியம் படிச்சிடல. என்ன கேட்க போறீங்க சொல்லு கேளுங்க. 5-6 பேர் உட்காண்டாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு கேள்வி கேட்குறாங்க. கேட்கிறேன் சொல்ல சொல்றேன். சுக்கிரன் ஆதிபத்தியம் பெற்று அவர் கேள்வி கேட்கிறது.
ம் ம்
சுக்கிரன் ஆதிபத்தியம் பெற்று ஒரு லக்கணத்து 7 இருந்தா என்ன செய்வார்?
ம் சுக்கிரன் ஆதிபத்தியம் பெற்று ஒரு லக்கணத்துல 7, லக்கணத்துக்கு 7 இருந்தா.
ஆமா, ஒரு லக்கணத்து 7 இருக்காருப்பா சுக்கிரன் இருந்து பாதகமான கிரகம் பார்க்குது, என்ன செய்வார்? அண்ணன் மனைவி மணப்பார், அண்ணன் மனைவி வாழ்க்கை தருவார்.
ம்
அது எதை சொல்ற? நீ கேட்கறதே பதில் சொல்ல முடியும். எதை சொன்னா கேட்கக்கூடாது. எழுதி வச்சுருக்காங்க, எல்லாம் கேள்வி எழுதி வச்சுருக்காங்க அவங்க. ரைட். ஒரு மேசத்தை குரு சேர்ந்துருந்து சனியை பார்த்தா என்ன செய்யும்?
மேஷத்துல குரு சேர்ந்து சனி பார்த்தாவா? மேஷத்துல குரு இருந்து சனி பார்த்தா.
ஆமா, மேச குரு சந்திரன் சேர்ந்து என்ன பார்த்தார்? அப்போ பொறுப்புல அப்பனா இருப்பாரு. அப்போ நல்ல மனுஷன், சாமியார் மாதிரி அக்கறையானவர்.
ஓ,
ரைட். ஒரு லக்கணத்து 4 கூடையவன் சுகாதிபதி யோகி, அது 7 பாவத்தை சம்பந்தப்பட்டாலோ சேர்ந்து என்ன செய்யும்?
மனிதர் கீர்த்தி பெறுவார். நம்ம கேட்கறது அப்படியே மனத்தை வச்சிருக்கேன். ஒரு லக்கணத்துக்கு ராகு கேது கடக மகரத்தில் இருந்தாலோ அந்த கிரக பார்வை இல்லாமல் இருந்தாலோ பாவியை பார்த்து என்ன செய்வார்? பூமி மிண்டாமலாம் போயிடும். ரைட்டு. ஒரு எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணிட்டேன், பேசலை.
ம்.
ஒரே கேள்வி தான் கடைசியில் கேட்டார். இந்த jathagam எல்லாம் எழுதிட்டான், நான் ஒரு கேள்வி கேட்க வந்துருக்கோம், அந்த கேள்வி சொன்னா நீ சோசியன். அப்படி சோசியம் இல்லைன்னா நான் எப்பயும் சோசியம் இல்லையா, நான் சோசியமே கிடையாது, ஏதோ பாய் பா இல்லை இல்லை நீ சொல்லணும் சொல்லணும். லக்கணத்துக்கு 6 சூரியன் புதன் மறையுது
லக்னத்துக்கு 6ல சூரிய புதன் மறைஞ்சிருது.
மறையுது. அது கூட ஆதிபத்தியமான கிரகம் உச்சம் பெற்றுருது.
ம். ஆதிபத்திய கிரகம் உச்சமத்துறது. ம்.
அந்த கிரகத்துக்கு உச்சம் பெற்றுது. உச்சம் பெற்று செவ்வாய் 8ஆம் பார்வையை பார்த்தாலோ குரு 7ஆம் பார்வையை பார்த்தாலோ அதுக்குரிய பலன் என்ன அப்படின்னு கேட்கிறாரு.
ம்.
என்ன பலன் சொல்லுவீங்க
ம்.
சொல்லுங்க.
இல்ல நீங்களே சொல்லுங்க, நானும் ஜோசியர் இல்லையே.
இல்லை, அந்த கிரகம் பிரதிப்பட்ட பலன், பிரதிப்பட்ட பெரிய பெரிய பலன்.
என்ன பலன்?
தெய்வ குழந்தை, தெய்வ வித்தியாசமான குழந்தை, தெய்வ அருள்பட்ட குழந்தை, கடவுளே அம்மா குழந்தை கண்டு பிறந்திருக்கணும்.
பெரிய பலன். ஓ.
சூரிய பின்னுமலாமை பிச்சை எடுத்து அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு ரோட்லேயே பிச்சை எடுத்து கடைசி மேதையாகி பெரிய பணக்காரன் ஆவான்ட்டேன். ஒரே வார்த்தையில்
ம். கஷ்டமெல்லாம் பட்டுட்டு பெரிய பணக்கார ஆயிடுவார்.
பிச்சைக்காரனாகி பிச்சைக்காரன் இருந்து ரோட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட்டு பணக்காரன் ஆனோம்.
ம். ம்.
அதே மாதிரி ஆகி அந்த ஜாதகத்தை கொடுத்தாங்க. ரைட்டியா, என் காதில் பூ சுற்றி இருக்கான், நீ படிக்கிறீங்கிற புத்தகம் படிக்கிறீங்கிற எவ்வளோ கேனத்தனமாகிட்டு இருக்க.
<laughs>
நான் இப்போ அவர் பெரிய எல்லாத்தையும் காலில் ஆசீர்வாதம் வாங்கினேன். அப்போ நல்வாக்கு நாயகர் பட்டம் கொடுத்தாங்க, அது வேற.
ம். ம்.
இது இயற்கையே வந்ததே தவிர நான் செயற்கை படித்தது இல்லையே.
ம். ம்.
இப்போ தங்கப்பான் சொல்றாரு 5 8 குறை வந்து தான் 6 இருந்தா ரைட், அவருடைய படிப்பு அது இல்லையே எனக்கு.
ம். ம்.
எனக்கு என்ன மைண்டோ அதான் ஜோசியமே.
ம்.
இப்போ பணக்காரர் jathagam வந்து மீன் பயிர் சொல்லுவேன். ஒரு jathagam பணக்காரனாகிறது எப்படி?
சொல்லுங்க சொல்லுங்க.
செவ்வாய் பாக்கியம் பெற்றுக்கணும், செவ்வாய் பாக்கியம் கேந்திரத்தில் இருக்கணும்.
ம்.
செவ்வாய் சுக்கிரன் கேந்திரத்தில் இருந்தாலோ, குரு சந்திரன் லக்கணத்தை பார்த்தாலோ, லக்கணம் வர்க்கோத்தம் பட்டாலோ, லக்கணத்தை மறைஞ்சாலோ, ரெண்டு கூட சேர்ந்து இருந்தாலோ பெரிய பணக்காரன் ஆவாங்க.
இப்ப லக்ன வர்க்கத்தவம் பண்றா கூட பணக்காரங்க தானே?
வர்க்கோத்தம் பணக்காரன் ஆவாங்க, பாதக தோஷமே கிடையாது.
ஓ, இது புதுசா இருக்கு சாமி. நீங்க செவ்வாய் பாக்குறது சரி, குரு பாக்குறது சரி, இது புதுசா இருக்கு.
ஆமா, வர்க்கோத்தம் நல்லா இருக்காங்களே, வர்க்கோத்தம் போட்டா பெரிய ஆளாயிராங்க, பணக்கார ஆயிடுறாங்க.
லக்ன வர்க்கோத்தம். நீ தான் நவாம்சம் பார்க்க மாட்டீங்களா? வர்க்கோத்தம்லாம் அப்புறம் தேவைப்பட பாத்துக்குவீங்களா?
வர்க்கோத்தம் இல்லாதவங்க தான் பார்த்துக்கிறது, எந்த பார்த்துக்கிறது வர்க்கோத்தப்பட்டா அது பெருமையா இருவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி லக்கண கந்தனப்பட்டு 1 5 9 குறைவெல்லாம் சுபகனப்பட்டு வலிமை இருந்தால் பணக்கார ஆவாங்க.
ம்.
செவ்வாய் வலுவு இருந்தால் நீர் பாசம் வாங்குவாங்க.
ம்.
இதெல்லாம் பணக்கார jathagam.
ம். இப்ப செவ்வாய் லக்னத்தை பார்த்தா அந்த பணக்கார jathagam அமைப்பு இருக்கா?
ஆமா, பணக்காரன் தானே.
எத்தனாம் பார்வையை பார்த்தாலுமா?
எத்தனை 7ஆம் பார்வை பார்த்தா பணக்காரன், 4ஆம் பார்வை பார்த்தா பணக்காரன், 8ஆம் பார்வை
ஆ.
அதே செவ்வாய் பாவியா இருந்துச்சுன்னா அந்த இடத்த கை வச்சிரும்.
ம். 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 ம்.
யோகம் இருந்தால் யோகத்தை கொடுத்துரும்.
ம். ம்.
கிரக விஷம், நன்மை, திணிப்பு, இனிப்பு, புளிப்பு, துவப்பு, அது போல கிரகத்தை இருக்கு.
ம். ம். ம்.
குரு இனிப்பு, அதே இனிப்பு ரிஷப லக்கணமாயிட்டா கசப்பு.
ம். ம். ரிஷப லக்னம் ஆயிட்டா.
அப்ப கசப்பு தானே.
ம். ரிஷப லக்னம்னா குரு திசையில பயங்கர படாத பாட்டுல படுறாங்க, பார்த்திருக்கேன் நான். ம்.
குரு இனிப்பு கசப்பு துவப்பு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு இருப்பு இருக்கிறத பொறுத்து இருக்கு. பாலில் டீயை கலந்தா டீ, காப்பி போட்டால் காப்பி, லெமன் போட்டால் லெமன். அது என்ன பண்ணால் அதான் நடக்குமே தவிர நான் மாற்றி போனா போய் கிரக அமைப்பு எங்க நிற்கிறது அதான் பலன் தரும்.
ம். ம்.
இயற்கை அமைப்பு அது, யாராலும் மாற்ற முடியாது.
ம். ம். ம்.
அப்புறம்
ஒரே ஒரு உறவு மட்டும் அடிக்கடி நம்ம கீழே கமெண்ட்ல போட்டிருப்போங்க, இன்டர்வியூ வந்தாலும், கால சர்ப்ப தோஷம்னு என்ன, அது வாழ்க்கையை பாதிக்குமா, முருகேச கேளுங்க, முருகேச கேளுங்கன்னு போடுறாங்க. என்ன kala sarpa dosha, அது வாழ்க்கையை பாதிக்குமா?
kala sarpa dosham இருக்கு, காலசர்ப்ப யோகம் இருக்கு, ரெண்டு இருக்கு.
ம். ம்.
ராகு வந்து மேசத்தில் இருந்தாலோ, கடகத்தில் இருந்தாலோ, கன்னியில் இருந்தாலோ, மகத்தில் இருந்தாலோ அந்த யோகத்துக்கு கட்டுப்பட்டது பரமே யோகம்.
ஓ.
ரிஷபத்தில் இருந்தாலோ, சிம்மத்தில் இருந்தாலோ, துலாத்தில் இருந்தாலோ, விருச்சிகத்தில் இருந்தாலோ தோஷம்.
ம்.
அதை சொல்லி பண்ணுங்க. காலத்துக்கு தோஷங்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி கிரகம் மாறணும். லக்கணத்தை பொறுத்து இருக்கு. மொத்த தோஷமே எல்லாம் நல்ல kala sarpa யோகம் பெரிய பணக்காரர் இருக்காங்க, kala sarpa யோகம் அறிவாளியா இருக்காங்க, கள்ளச்சொல்லி பெரியாளா இருக்காங்க, நடிக்கிறாங்க, ஜட்ஜா இருக்காங்க, ஐபிஎஸ் இருக்காங்க. kala sarpa யோகம் வேறு, தோஷம் வேறு.
ம்.
அவர் யோகமா தோஷமா கேட்டு சொல்றா பலன் சொல்றேன். அவருக்கு
இல்ல, அவர் தோஷம் தான் கேட்கிற. kala sarpa dosha, kala sarpa தோஷம்ன்றாரு.
ஐயா தோஷம் சொல்றாரு.
ராகு பிடிக்கும், எல்லா கிரகமும் இருக்கு.
அதையெல்லாம் தான் யோகம்ங்கிறதுல துலாத்துக்கு மேத்த ராகு இருந்து துலாத்துல கேது இருந்து அதுக்குள்ள யோகம்.
ஆ. ம்.
மிதுனத்துல ராகு இருந்து இங்கே கேது இருந்து இதுக்குள்ள யோகம்.
ம்.
கன்னியில ராகு இருந்து அதுக்குள்ள யோகம்.
ம்.
இதெல்லாம் யோகம். எல்லாத்தையும் மொத்தம் மோசம் சொல்லிக்கிறதா சொல்ல முடியாது.
ம். இப்ப இந்த யோகம் என்ன பண்ணும், தோஷம் என்ன பண்ணும்?
யோகம் வந்து பெருமை செல்வாக்கு அந்த விருத்தி கீர்த்தி கொடுக்கும்.
ம்.
தோஷம்னா சிக்கலை கொடுக்கும், மன அமைதி, கவனம் பிரிவு, பிரச்சனை, ரோகாதிபதி, பித்தளை பாக்கி நிறையா கொடுக்கும், கஷ்டங்களை கொடுக்கும்,
ம். ஆனாலும் ஒரு யோகத்தையும் கொடுக்கும் பின்னாடி, முதல்ல கொடுத்தா கூட பின்னாடி வரும், லேட்டா கொடுக்கும்.
லேட்டாக கொடுக்கும், லேட்டாக கொடுக்கும், லேட்டாக கொடுக்கும்.
ஆ. ஆ. ம்.
அது அமைப்பு பொறுத்து, திசாபத்தியை பொறுத்து இருக்கு.
ம். ம். நீங்க இந்த கர்மான்னு சொல்றப்ப எனக்கு ஒரு யோசனை இப்ப வருது, கேட்டுருவோம்னு சொல்லிட்டு, நம்ம எண்ணத்தை தீர்மானிக்க கூட கர்மாவோட வேலையா தான் இருக்குமோ?
சத்தியம், உண்மையான வார்த்தை, உண்மை உண்மை.
அதே மாதிரி நம்ம தேவையை தீர்மானிக்கிறது கர்மாவோட.
இப்போ உதாரணம் இருக்குல்ல, கர்மாங்க ஒன்று இருக்கு. ஒரு ஜாதகம் சொல்லிருக்கேன், ஒரு ஆபத்து, கவனமாக இரு, எச்சரிக்கை பண்ணு, எது வண்டி வாகனத்தில் போகாத, எச்சரிக்கை ஜோதிச்சு சொல்லி அனுப்புறேன்.
ம்.
ஒருத்தர் அனுப்புறேன்.
ம்.
என் பேர் ரொம்ப கேட்பாரு, கார் வண்டி போகவே மாட்டேன்ட்டாரு, எங்கேயும் போக சொல்லி அனுப்பிட்டேன்.
ம். ம். எத்தனை, ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு அப்படி கணக்கு சொன்னீங்களா?
எப்ப
ஒரு மாசம் 2 மாசத்துக்கு எங்கேயும் போகாது அப்படிங்கிற மாதிரி கணக்கு சொல்லியிருந்தீங்களா? இல்ல 3 மாசத்துக்கு எங்கேயும் போக கூடாதுன்னு இருக்கீங்க?
3 மாசத்துக்கு
ம்.
அவர் பேர் பாலா, பப்ளிக்கே பண்ணிட்டது.
ம்.
போறாரு.
அவர் காரில் போகவே மாட்டேன்ட்டார்.
ம்
உன் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கூப்பிட்டுறாங்க, ரொம்ப வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ம் ம்
காரில் உட்காந்து போயிட்டார். பாண்டிச்சேரிக்கே போகிற ஓட்டுக்கு போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ம்
வண்டியிலெல்லாம் பழிச்சுட்டாங்க. இவர் கார் மட்டும் தொட மட்டும் 3 எலும்பும் புரிஞ்சுக்கிச்சு.
ம் ம் ம்
நல்லா இருக்காரு, வேற நல்லாயிட்டாரு. அந்த கர்மம் எங்கே விட்டுது?
எல்லாத்தையும் தெரிய வச்சுட்டு அடி வாங்க வச்சிருக்கே.
போக வைக்கிறது மனம், தூண்டுறது மனம்.
ம்
இப்போ கார் எடுத்து போறீங்க, நம்ம என்ன பேசினாலும் வண்டி கரெக்டாக போகுது, மொண்டு அதான் மைண்டு, அதான் இயற்கை.
ம் ம்
பேசிட்டு வண்டி ஓட்டுறோம், பார்க்குறோம், இயற்கை கரெக்டாக போகுது இல்லை.
ம் ம்
இயற்கை யாரு? இறைவன் தானே. அந்த மன தூண்டு இல்லாமல் நடக்காது. அந்த தூண்டு உட்பட எல்லாமே விதி கரெக்டாக நடக்கும்.
ம் என்னமோ அதை பேஸ் பண்ணி வருது, நம்ம தேவையை அதை பேஸ் பண்ணி வருது.
சத்தியாதான் சும்மா இருப்போம், குச்சி கொண்டு போலாமா என்ன வரும், இப்போ சண்டை வருமா என்ன வரும், எண்ணமே இயற்கையாகி அந்த எண்ணமே தண்டனையாக்கி நம்ம எண்ணமே நல்லதாக்கி விட்டுருது.
ம் ம் ம்
உண்மையான கர்மா அப்படி எண்ணமே இயக்கம்.
ம் ம் சாமி, இப்ப ஒரு ராஜயோக ஜாதகம்னா எப்படி இருக்கும்?
கர்மா தான் கரெக்டாக எண்ணத்தை இயங்குது. சூப்பர் கேள்வி. ராஜயோக jathagam அப்படின்னு எப்படின்னா, லக்னாதிபதியும் பூர்வீகமும் பரிவர்த்தனை பண்றது.
ம் ம்
லக்னாதிபதி எடுத்துக்கலே, ஒரு கன்னியா லக்னம் எடுத்துங்க.
உதாரணத்துக்காக சொல்லுங்க.
கன்னியா லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன், 5 குணம் சனி, சனி புதன் பரிவர்த்தனை ராஜயோகம்.
ஆமா, சனி. எல்லாத்தையும் கொடுத்துருமா உங்களுக்கு?
எல்லா கிரகத்தையும் சொல்ல வரேன்.
ம்
நீ பரிவர்த்தனை பண்றது 1 5 குணம் பரிவர்த்தனை பண்றது ராஜயோகம்.
ம் ம் ம்
முக்கியமான பாயிண்ட். அதே சனி ஒரு சுகத்துல கேந்த 5 இருந்து சந்திரனை பார்த்தாலும் ராஜயோகம். மூணாம் பார்வையா
ம் ம் கன்னியா லக்னத்துக்கு எந்த ராசி இருக்கோ அந்த சந்திரனை பார்க்கணும், மூணாம் பறவையும் பார்க்கணும்.
பார்த்தா மூணாம் பார்வையா பார்த்தால் மூணாம் பார்வையை பார்த்தால் பவர் யோகம்.
ம்
ஏழாம் பார்வை பார்க்கறது மூணாம் பார்வையா பார்க்கணும் ஒரு யோகம்.
ம்
அதே லக்கணம் 7 கூடியவன் கன்னியா 7 கூடிய ரெண்டுல இருந்தாலும் ராஜயோகம்.
ம் ம்
கன்னியா லக்னத்துக்கு அது ஒரு வீட்டில் தேவ குரு நிற்கிறார் வச்சுக்கலே, அது யோகம்.
ம் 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 புரியுது புரியுது.
நான் சொல்லுறாங்க தான் உங்களுக்கு ராஜயோகம், மகாயோகம்.
புதன் ரெண்டுல இருந்தா கூட யோகம் தான்றீங்க. ம்
புதன் நின்றுதான் மகாயோகம், பரிவர்த்தனை பண்றது மகாயோகம்.
ம்
சுக்கிரனும் சூரியன் சனியும் சேர்ந்த யோகம், சுக்கிரனும் புதன் சேர்ந்தால் ராஜகல்ப யோகம், திரிகுணாதிப யோகம் பெற்ற யோகம், இதான் ராஜகல்ப யோகம்.
ம் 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 ம்
ராஜயோகங்கிறது பல வழி நிறைய இருக்கு ராஜயோகங்கள்.
ம் அந்த சிவராஜ யோகம் சொல்றாங்களே, அது என்ன சாமி?
எப்படி
சிவராஜ யோகம் சொல்றாங்களா, குரு சூரியன் பரிவர்த்தனை ஆச்சுன்னா?
இப்ப சொன்னே, சூரிய லக்னாதிபதி மாறுறதும் எந்த ஜாதகத்துக்கும் லக்கண சூரியன் மறைஞ்சு குரு திரிகோணம் வரையோ ரெண்டுல இருந்தோ கேந்திரத்தை பார்த்தால் நல்ல யோகம், அதான் சிவயோகம்.
ம் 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 ம்
ராஜ சிவயோகம் அதுக்கு பேரு. உத்தரம் மோர் ஒக்க உள்ளது சிவகுரு உண்டோர் பார்வைப்பட்டால் உள்ளது பெருமை வாய்ந்தார்.
ம்
குரு சூரியனை பார்க்கறதோ, சூரியன் சாரம் பட்டிருந்தாலோ, அதை சனி சந்திரனை பார்த்தாலோ சிவகுரு யோகம், ராஜகுரு யோகம்.
ம் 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 ம்
அதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க ராஜகுரு யோகத்தை பத்தி?
இல்ல இல்ல, நான் வந்து குரு சூரியன் பரிவர்த்தனை சிவராஜ யோகம்னு பார்த்திருக்கேன். அந்த பரிவர்த்தனை ஆச்சுன்னா.
குரு சனி பரிவர்த்தனை வேற, அது ராஜயோகம்.
அதான் குரு சூரியனும் பரிவர்த்தனை ஆயிருக்கு அப்படின்னா சிவராஜ யோகம் அப்படின்னு இருக்காங்க.
சிவயோகம், சிவகுரு யோகம், சிவகுரு சிவராஜ யோகம்.
ம்.
நான் சொல்றது குரு சூரியனை பார்த்தாலோ, குரு அஞ்சாம் பாறையை பார்த்தாலோ, ஏழாம் பாறையை பார்த்தாலோ ராஜகுரு யோகம், சிவகுரு யோகம்.
சூரியனை பார்க்கணும். ம். ம்.
அது பேர் ஃபர்ஸ்ட்
ம். அதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ல. இந்த பரிவர்த்தனை செகண்ட் தான் எடுத்துக்கணும்.
செகண்ட் அது.
ம். ம். ம்.
இப்போ ஒரு கன்னியா லக்னத்துக்கு ரெண்டு குரு இருக்கு வச்சுக்கிறேன். அந்த குரு அஞ்சாம் பாறை சூரியனை பார்த்தால் ராஜசிவ யோகம், சிவயோகமான jathagam அது.
ம். ம்.
அதே சனி மறந்துடக்கூடாது. பத்தாம் பாறையா செவ்வாய் பார்த்தால் ராஜகுரு யோகம்.
ம். செவ்வாய் வீட்டை பார்த்தாலே போதும்.
பார்த்தாலே போதும்.
ம்.
செவ்வாய் சனி சேர்ந்தா நோய் பிணின்னு சொல்றது அப்பட்டமான பொய்.
ம்.
செவ்வாய் சனி சேர்ந்து ராஜ சிம்மாசன வாழ்க்கை அதெல்லாம்.
ம்.
சனி ஆயப்பணம், செவ்வாய் பூமி காரகன், பெருமைக்குரிய விதங்க அதெல்லாம்.
ம்.
எல்லா பொருளை பாராடி போராடி வாதாடி வச்சா கூட ஜெயிச்சிருவாங்க அவங்கெல்லாம்.
ம்.
அவங்களுக்கு மிஞ்ச நிகர் எதுவுமே இல்லை.
ம்.
அதெல்லாம் சிம்ம சொப்பன யோகம் அவங்கெல்லாம், பெருமைக்குரியவங்க அவங்கெல்லாம்.
ம். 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 ம்.
இதெல்லாம் இயற்கை அமையிறதே.
ம்.
நம்ம செஞ்சா வச்சுக்கிட்டோம் ஐம்பது பிச்சை
ம். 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 நீங்க அந்த மாதிரி jathagam நிறைய பார்த்துருப்பீங்களா?
நிறையா பார்த்துருக்கேன்.
ம்.
குரு சந்திர யோகம் பெறுறது பெரிய பெருமை.
ம்.
குரு சந்திர யோகம், guru sandala yogam, லக்கண கேந்திர யோகங்கள், செவ்வாய் குருசுக்கு மங்கள யோகம் பார்த்துருக்கேன்.
ம்.
செவ்வாய் சுக்கிரன் கேந்திரத்தில் நிறைய பார்த்துருக்கேன் நான்.
ம். குரு சண்டால யோகம்னு என்ன சாமி? குரு சண்டால யோகம்னு என்னது?
guru sandala yogam பெரிய யோகம்.
ம்.
குரு சந்திரன் சேர்ந்து லக்காதிபதி பாதாதி மாரகாதிபதி அது சனியை பார்த்தால் அது guru sandala yogam.
ம். ம்.
ராஜகல்பத்துக்கு பேர். அவங்க நேர்மையானவங்க, நன்னடத்தை கொண்டவங்க, பக்திமான், சக்திமான், சிவனுக்கு அடிமையானவங்க அவங்கெல்லாம்.
ம். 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 ம்.
எந்த குருத்தன் ஜோதி கேளுங்க, சிவனுக்கு அடிமை.
ம்.
மேசராசிகள் சிவனுக்கு அடிமை.
ம்.
சனி குரு பார்த்தால் சிவனுக்கு அடிமை.
ம்.
சூரியன் மறைஞ்சிருந்தால் சிவனுக்கு அடிமை.
ம்.
கேந்திர செவ்வாய் சுக்கிரன் பார்த்தால் சிவனுக்கு அடிமை.
ம்.
நிறைய இருக்குதுலாம்.
ம். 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 புத்தாண்டு வரப்போகுது, 2026 ஆரம்பிக்க போகுது. நம்ம உறவுகள் நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. சொல்லுங்க, புத்தாண்டு யாருக்கு நல்லா இருக்க போகுது?
புத்தாண்டு எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
எந்தெந்த ராசி நல்லா இருக்க போகுது?
இல்லை, எல்லாமே நல்ல ராசி தான், எல்லாமே நல்லா இருப்போம். அந்த புத்தாண்டுக்கு நன்னடத்தை, நல்லெண்ணம், நல்ல உள்ளம் கொண்டு எல்லாம் நல்லா இருக்க போகிறோம். யாரும் கெட்டு போக மாட்டோம்.
ம்.
அந்த ராசிக்குரிய பலனை நான் சீக்கிரம் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன் சொல்லிடுறேன், நிச்சயம் மக்களுக்கு சொல்கிறேன்.
நிச்சயமா, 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 நிச்சயமா.
இந்த 2026 எப்படிங்கிறத ஒவ்வொன்றா எப்படி ஒரு சாட்டு ஒன்று வேணும்.
ம்.
ஒவ்வொன்றா வாரம் ஒன்று வாரம் ஒன்று சொல்லிட்டே இருக்கேன்.
ம். ம்.
ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ராசியை போட்டுருவேன்.
நிச்சயமா, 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 நிச்சயமா.
தெளிவாக சொல்லுவோம். கட்டம் போட்டு வச்சுக்கிட்டு இன்னைக்கு இப்படி இருக்கு, இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி போடுவோம்.
ம். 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 நான் ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைச்சேன்.
வாழ்த்துக்கள்.
இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் இந்த இறைவன் எவ்வளவு அற்புதமானவன் பாக்குறதுக்கு பார்வை சவால் கொண்டவர்.
சொல்லுங்க. மிகப்பெரியவன்.
அவர் வாழ்க்கையில பாதியில பார்வை போயிடுச்சு அவருக்கு. அவர் இறைவன் எவ்வளவு பெரிய ஞானத்தை கொடுத்துருக்கான்னு தெரியுமா சாமி? வெறும் போன் பண்ணா போதும், டப்பு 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 டப்புன்னு அடிச்சிடுறாரு.
கிரை அமைப்பு யாரு யாரு
பேரை சொன்னா போதும், எல்லா விஷயத்தையும் சொல்றாரு.
நம்ம செந்தில்குமார் ஒரு பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி செந்தில்குமார் ஒருத்தர் பார்வை சவால் பண்றவரு அவ்வளவு அருமையா சொல்றாரு.
பாரு, உங்க பேர் சார் அவரு?
ஆமா, அதுல வேற சொன்னார் முருகேசேவனை பார்க்கணும்னு இருக்காரு அவரு.
ஆ பார்த்துறேன்.
உங்களை வந்து விநாயகர் அருள் பெற்றவர் முருகேசேவனை பார்க்கணும்னு இருக்காரு.
இந்த விநாயகர் அருள் பெற்றவர் எனக்கு ஒருத்தனும் தெரியும், யாருக்குமே தெரியாது.
ம்
நான் விநாயகர் மேலே ரொம்ப பக்தி கொண்டவன். கேக்கு வரம் கொடுக்கும் சாமி விநாயகர் உண்மையானவர் தான். அது ஒரு சூட்சமாக போய் சொல்ல உண்மை.
ம் ம்
இப்போ சிவன் பக்தனா மாறினாலும் எனக்கு உயிரோட்டமே பிள்ளையார் தான்.
ம் சொல்லிட்டு விநாயகர் அருள் பெற்றவர் அவர் பார்க்கணும்னாரு. அவருக்கு இறைவன் வந்து அவ்வளவு பெரிய ஒரு கிஃப்டை கொடுத்துருக்காரு சாமி.
நல்ல மனுஷன் அவர். நான் பார்க்கணும் சொல்லுங்க, நான் பார்க்குறேன் அவரை.
நிச்சயமா நிச்சயமா சொல்லுவாரு.
ஓகே, சந்திப்பேன்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. நெஞ்சாத நன்றிகள் சாமி, சுகமே சொல்க.
நன்றி நன்றி. மாபெரும் வாழ்த்துக்கள். பேரும் புகழ் பெற என்னுடைய இனிமையான ஆசீர்வாதம்.
நெஞ்சாத நன்றி சாமி.
நன்றி.